ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ருசிப்போமா? வாங்க ஆரா மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு வடைச்சட்டியில் காஞ்ச மிளகாய் 3, வர கொத்தமல்லி 3 டீஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை 1 டீஸ்பூன், வெந்தயம், மிளகு, சோம்பு, சீரகம் இது எல்லாமே 1 டீஸ்பூனுங்க. கூடவே 1 டீஸ்பூன் அரிசியும் போட்டுக்கலாம். இதை நல்லா நாம் தீஞ்சிடாமல் வறுத்துக்கலாங்க. இதுக்கு நாம் ஆயில் சேர்க்க வேண்டியதில்லை, நாம் வெறும் வடைச்சட்டிலே இதை வறுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரும். எல்லாமே பொன்னிறமாயிருச்சு. இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு சேர்த்து வணக்கிட்டேங்க. அது கூடவே என்கிட்ட சின்ன சைஸில் தக்காளி இருந்ததுனால ஒரு 4 தக்காளி போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் தக்காளி இருந்துச்சுன்னா 3 போட்டுக்கோங்க போதும். இது கூடவே பச்சை மிளகா 1. பச்சை மிளகா போடுறதுனால டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வர மிளகா மட்டும் போட்டால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த ரெண்டுமே கலந்து போகிறதுனால டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறி வரும். இது கூட ஒரு 1/4 மூடி தேங்காய் போட்டுக்கிட்டேன். அல்லது ஒரு 2-3 பீஸ் மட்டும் போட்டுக்கோங்க. எனக்கு குழம்பு அதிகமாக வேணுன்றதுனால நான் 1/4 மூடி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வணங்கணுன்னா நாம் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டால் தக்காளி சீக்கிரமாக வணங்கி வந்துடும். ஸோ நான் ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக கறி மசால் போட்டுக்கோங்க போதும். இதை நல்லா வணக்கி ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வணக்கியாச்சு. தக்காளி இந்த அளவுக்கு வணங்கி வந்துச்சுன்னா நாம் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பெரிய லெமன் சைஸில் புளி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு 1 கிலோ ஆரா மீனை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து நாம் உப்பு மஞ்சத்தூளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா வழுவழுப்பு இருக்கும், அது நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் நல்லா க்ளீனாக இருக்குங்க. நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் வந்து ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா உப்பு போட்டால் மேலே இருக்கிற வழுவழுப்பெல்லாம் போயிடும். அடுத்ததாக ஒரு 10 ml கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் மீன் குழம்புக்கு. ரொம்ப கம்மியாக இருந்தால் வந்து அந்தளவுக்கு இருக்காது. எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அது கூடவே வந்து ஒரு 3 பல் பூண்டை வந்து தட்டி போட்டுக்கிட்டேன். வெந்தயம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு இது கூடவே நான் வணக்கி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து ஊற்றி நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து எண்ணெயில் தான் வதக்கணும், இருந்தாலும் இன்னொரு டைம் இப்படி வதக்கி நம்ம தண்ணி ஊற்றும் போது நல்லாயிருக்கும். அப்புறமா அது கூட இது கூடவே வறுத்து அரைச்சி வச்ச பவுடரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு 1.5 சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா மீன் குழம்பு வந்து கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, தண்ணி மாதிரி தான் இருக்கணும் கொஞ்சம். ஸோ இது கூட 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிட்டு அது கூட நம்ம புளி தண்ணி வேறு ஆட் பண்ணுவோம். ஸோ ரொம்ப தண்ணி வேண்டாம். அடுத்ததாக நான் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த இந்த பதத்துக்கு இருக்கணும். அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க உப்பு. ஏன்னா நம்ம ஆல்ரெடியே அந்த தக்காளி வணக்கும் போது நம்ம ஒரு டைம் உப்பு சேர்த்தோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். அப்புறம் மீன்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த உப்பெல்லாம் மீன் வந்து எடுத்துரும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நுரையெல்லாம் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து ஆறா மீனை நான் வந்து ஒவ்வொன்றா சேர்த்திக்கிறேன். இதுவே வந்து வேறு மீன் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வேறு மீன் சேர்த்திக்கலாம். இந்த ஆறா மீன்ன்றது வந்து எவ்வளோ நேரம் கொதிச்சாலுமே மீன் வந்து கரைஞ்சே போகாதுங்க. ஆறா மீன் வந்து நல்லா வேகணும், அதனால் நல்லா வேக வச்சுக்கலாம், நல்லா கொதிக்கட்டுங்க. இதே மற்ற மீன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா குழம்பு நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மீன் ஆட் பண்ணணும். நான் வந்து இது கூடவே வந்து ஜிலேபி மீனும் ஆட் பண்ணுறேங்க. முன்னாடியே வந்து ஆறா மீன் போட்டேன், ஏன்னா அந்த மீன் வேகத்துக்கு லேட் ஆகும். இந்த மீன் வந்து ஒரு 7 நிமிஷத்தில் வெந்துடும். இதை வந்து நாம் மூடி வச்சிடலாங்க. ஜிலேபி மீன் போட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், இதை ஸ்லிம்மில் வச்சு நாம் மூடி வச்சிடலாம். அடுத்ததாக குழம்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுருங்க. போட்டு மூடி வச்சுருங்க. இதோட மணமே வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. அந்த மீனோட கண்ணெல்லாம் வந்து வெள்ளையாக மாறிடும். ஸோ மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஃபுல்லாக சிம்மில் வச்சே வேக வச்சுருங்க. ஆறா மீன் மட்டும் நல்லா வேகணும், அதுக்கப்புறமா இதை போட்டுக்கோங்க. பாருங்கள், மீனோட கண் வந்து எப்படி நல்லா வெள்ளையாக மாறிடுச்சுன்னு. ஸோ மீன் நல்லா வெந்துருச்சுங்க.
அவ்வளோதாங்க, மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பாய்.